திருவரு செல்வமே திருவரு செல்வமே தருமலை தெய்வமே, திருவரு செல்வமே தருமலை தெய்வமே, அறபொரு இன்பமிவை,
அறம்பொருள் இன்பமிவை,
அறபொரு இன்பமிவை அனைத்து கிடைக்கும் விதத்தில் உனதருளே,
அறம்பொருள் இன்பமிவை அனைத்து நிறைத்த கிடைத்த பொருளை
அறம்பொரு இன்பமிவை அனைத்து கிடைக்கும் விதத்தில் உனதருளே, கருணை செய் சரஸ்வதியே. கல்வி கூறிய ராணி வெள்ளை துகில்வாணி, கல்வி கூறிய ராணி வெள்ளை துகில்வாணி, கருணை செய் சரஸ்வதியே. ஏ இயலிசை நாடகம் எனதெனதே உன்னை அருகிலே உன்னை கரம் தெரிப்பார்.
இயல் இசை நாடகம் தனை கொடுத்தாய். ஆ, ஆ,
அயந்திரினாவிலும் அமரர் உலகிலே, அயந்திரினாவிலும் அமரர் உலகிலே இறைதருக்கிணையே.
என்றும் நிறைந்திருப்பவளே,
இணைந்திருப்பவளே அனைத்து கிடைக்கு விதத்தில் உனதருளே,
நிறைந்திருப்பவளே, கனித்து நினைத்த நினை தமிழுடே,
இணைந்திரு திரளே அனைத்து கிடைக்கு விதத்தில் உனதருளே கருணை செய் சரஸ்வதியே.
கல்விக்குரிய ராணி வெள்ளை துயில் மாணி.
கல்வி கூறுகிறானே வெள்ளை துகில்வானே கருணை செய் சரஸ்வதியே. அன்பார்ந்த பெரியவர்களே, அன்பிற்குரிய தாய்மார்களே, நாடகங்களை செய்து பெரியவர்களே சிறியவர்களே, திண்டுக்கல் நாடக நடிகர் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். என் கணவருக்காக எட்டு வருடங்களாக காத்துக் கொண்டிருக்கேன். ஆனா இன்னும் காணவில்லை.
ஐயோ
எப்போது வருவாள் என்று வழிமேலே விழி வைத்து காத்துக் கொண்டால் சீக்கிரம் வருவாள் என்று எப்போதான் வருவாள் தெரியல. ஆனா இந்த சுபத்திரை மேலே எப்போதுமே பாசம் இல்லை. என்னை பார்த்த உடனே கண்ணே கட்டி கரும்பே அப்படின்னு கொஞ்சுகிறார். என்னை விட்டு போய்விட்டால் வேற நினைப்பு ஏதோ பெண்கள் ஞாபகம் என்று வந்து விட்டது.
ஏய்
ஆனா என் கணவர் எப்போது வருவாள் என்று தெரியுமா?
எப்ப
பால் போலவே வான்மீதிலே யார் காணுவே நீ காண்கிறாய். நாளை இந்த வேளை பார்த்து ஓடி வானிலா, இன்று எந்த தலைவன் இல்லை சென்று வானிலா. இன்று நீ என் தனிமை கண்டு நின்று போய்விடு. நான் இன்று நீ என் தனிமை கண்டு நின்று போய்விடு.
நாளை இந்த வேலை பார்த்து ஓடிவானிலா, இன்று எந்த தலைவன் இல்லை சென்று வானிலா. தென்றலே உன் தனிமை கண்டு மறந்து போய்விடு. நாளை இந்த வேலை பார்த்து ஓடிவானிலா.
வண்ண விழியின் வாசலில் என் தேவன் தோன்றினார். இன்னும் என்ன மேடையில் பொன்மாலை சூடினார். வண்ண விழியில் வாசலில் என் தேவன் தோன்றினார். இன்னும் என்ன மேடையில் பொன்மாலை சூடினார். கண்ணும் நீத பாதையில் என் கலைஞனாயினார். கண்ணும் நீத பாதையில் என் கலைஞனாயினார். என்னையே என் கண்கள் கண்டு கவிஞனாயினார், கலைஞனாயினார். நாளை இந்த வேளை பார்த்து ஓடி வானிலா சொல்ல என் தனிமை கண்டு நின்று போய்விடு, நின்று போய்விடு. என்னது? நன்றி, வணக்கம், வணக்கம். ஆனா என்ன இன்னும் காணவில்லையே. சரி, அவர் வரட்டும். வந்தா அவரிடம் பேசவே கூடாது. சரி சரி.
ஆமா, வாயை புடுங்க ஆயத்தங்க ஓரத்துல.
அழகழகாய் ஆடை கட்டி பழக வந்த பருவம்மா, கட்டி முத்தம் கொண்டவளே, காதல் பேச வந்தவளே,
கட்டி முத்தம் தந்தவளே, காதல் பேச வந்தவளே.
கட்டி முத்தம் கொண்டவளே, காதல் பேச வந்தவளே, அவளா இவள் எனவே நினைப்பதென்ன மனசிலே, அங்கும் இங்கும் எண்ணி பார்த்து இருப்பதென்ன மனசிலே, கிளிப்புள்ளே கிளிப்புள்ளே கிளிப்புள்ளே, கண்ணன கண்ணன கலக்குது, பொண்ணன பொண்ணன மயக்குது, எண்ணங்கள் எங்கெங்க பறக்குது, எண்ணங்கள் எங்கெங்க பறக்குது. குங்குமத்தை சூடிக்கொண்டு குலுங்கி வரும் யாரி, குண்டுமல்லி பூவை தலையில் சுமந்து வரும். குங்குமத்தை சூடிக்கொண்டு குலுங்கி வரும் யாரி, குண்டுமல்லி பூவை தலையில் சுமந்து வரும் சிங்காரி, நேற்றிரவு வந்தவளா நிறைந்த இன்பம் தந்தவளா,
நேற்றிரவு வந்தவளா, நிறைந்த இன்பம் தந்தவளா.
இவள் நேற்றிரவு வந்தவளா நிறைந்த இன்பம் தந்தவளா, அவளா இவளனவே நினைப்பதென்ன மனசிலே, அங்கும் இங்கும் எண்ணி பார்த்து இருப்பதென்ன மனசிலே. கிளிப்புள்ளே கிளிப்புள்ளே கிளிப்புள்ளே, கண்ணன கண்ணன கலங்குது, பொன்னன பொன்னன மயங்குது, எண்ணங்கள் எங்கெங்க பறக்குது, எண்ணங்கள் எங்கெங்க பறக்குது. கோபமாக இருக்கிறான் கண்ணை சுபத்திரா. சுபத்திரா,
டேய்,
கண்ணை சுபத்திரா,
ஆமா, இங்கே
என்னிடம் பேசாதீர்கள்.
ஏன் இந்த கோபம்?
உங்க மேல அதிக கோபமா இருக்கிறேன்.
எதற்காக?
எதற்காகவா? என்னை பார்த்த உடனே சுபத்ரா கண்ணை அழகே கட்டி கரும்பே அப்படின்னு சொல்லிடுவேன். என்னை விட்டு போய்விட்டால் வேறு பெண்கள் ஏதோ யாபகம் வந்து விட்டது.
அப்படியெல்லாம் இல்லை, உன்னை விட்டா வேற எவ்வளவு நினைக்க போறேன் நான்.
சப்பா,
என்னன்னா, அரசாங்க அலுவல்கள் அதிகமாக இருக்கின்ற காரணத்தினாலே அங்கு சென்று விட்டால் அந்த நினைவுகள் வந்து விடுகிறது. ஆகவே
என்னதான் அரசாங்க வேலையா இருந்தாலும் தன் மனைவி காத்து கொண்டிருப்பாளே அப்படின்னு கொஞ்ச நேரம் மனசுல நினைக்க வேணாமா?
அப்பா, உன்னை விட்டால் வேறு யாரை நினைக்கப் போகிறேன் கண்ணே.
ம்.
சொட்டு தேனை போல் சொல்லும் வார்த்தைகள், பட்டு பூவை போல் பார்க்கும் பார்வைகளா. சொட்டு தேனை போல் சொல்லும் வார்த்தைகள், பட்டு பூவை போல் பார்க்கும் பார்வைகள், சொர்க்கம் தேடி செல்லட்டும் ஆசை எண்ணங்கள், சொர்க்கம் தேடி செல்லட்டும் ஆசை எண்ணங்கள், அன்பெல்லாம் பொங்கட்டும் காதல் மேகங்கள். ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் போலே ஆடலாம் பாடலாம். கட்டு காவல்கள் விட்டு செல்லட்டும், கன்னி பெண் என்னை பின்னி கொள்ளட்டும்.
மையல் பாதி என்னோடு மீதம் உன்னோடு, மையல் பாதி என்னோடு மீதம் உன்னோடு, மஞ்சத்தில் கொஞ்சத்தான் போதை கொண்டாடு.
மையல் பாதி என்னோடு மீதம் உன்னோடு,
ஒருவர்
ஒருவர் மீது
ஒருவர் சாய்ந்து
ஓடம் போலே
ஆடலாம் பாடலாம். சொல்லி தாருங்கள் பள்ளி பாடுங்கள், இன்னும் என்னென்ன மன்னன் தேவைகள் சொல்லி தாருங்கள். பள்ளி பாடங்கள் இன்னும் என்னென்ன மன்னன் தேவைகள்.
தங்க பாவை அங்கங்கள் உங்கள் சொந்தங்கள், தங்க பாவை அங்கங்கள் உங்கள் சொந்தங்கள், மெத்தை போல் தன்னை மேல் ஏந்தி கொள்ளுங்கள்.
ஒருவர் சொல்ல ஒருவர் கேட்க பாடல் நூறு பாடலாடலாம். அடேயப்பா, ஏன் சுவாமி இப்படிலாம் என் மீது ரொம்ப அதிகமா பாசம் வச்சிருக்கீங்களே?
கதை விடு.
சேது சேது,
இப்படி அதிகம் பாசம் வைத்து விடுதான் இல்லாத போல் நடித்தீர்களா? ம்,
உண்மையிலேயே உன் மீது எனக்கு பாசம் அதிகமாகத்தான் உள்ளது.
அப்படியா?
ஆமாம்,
அடே அப்பா, இப்படி எல்லாம் பாசமா இருந்தா
ம் ம் அம்மா ம் கதையை முடிக்க முடியும்.
இப்படியே இருந்து விட்டால் சரி. அப்படி மஞ்சத்திலே இருவரும்
இதனால் சகல பேருக்கும் தெரிவிப்பது என்னவென்றால், ஐயா தர்ம பூபதியார் தாம்பூல தாரணம் தரிக்கும் பொழுது பாக்கு சொக்கேறி மரண அவஸ்தையில் இருக்கிறார்.
என்ன இது? தர்ம பூபதியா தாம்பலம் தரிக்கும் பொழுது மரண அவஸ்தையில் இருக்கின்றது.
இதை கண்டவர்கள் கேட்டவர்கள் அவர் அவருக்கு சொல்லி அவர் அவருக்கு சொல்லி அர்ஜுன மகாராஜன் எங்கிருந்தாலும் இந்திரபிரஸ்தம் வர வேண்டும் என்று இளையராஜா பீமசேனன் உத்தரவு.
நான் தான் ஐயா அந்த அர்ஜுனன்.
அப்படியா?
அப்படியே அப்படியே சென்று வருகிறேன்.
நீங்க தானா?
கண்ணி சுபத்திரா,
சுவாமி என்னது அவசரமாக இப்பதான் வந்தீர்கள், அதற்குள்ள அவசரமா எங்கே பெறப்படுறீங்களே சுவாமி?
உடனே நான் அரண்மனை வரைக்கும் செல்ல வேண்டும்.
எங்கு செல்கிறீர் இப்போ எழுந்தினீர்? எங்கு செல்கிறீர்? எங்கு செல்கிறீர் இப்போ எழுந்தினீர்? எங்கு செல்கிறீர்? என் ஆசை மண்ணாசம்பல் நாளிலே, என் ஆசை மண்ணாசம்பல் நாளிலே எங்கு செல்கிறீர் இப்போ எழுந்தினீர்? எங்கு செல்கிறீர்? எங்கு செல்கிறீர்? எங்கு செல்கிறீர்?
வந்து சேருகிறேன், வந்து சேருகிறேன் என்று துரிதமாய் வந்து சேருகிறேன், வந்து சேருகிறேன் என்று துரிதமாய் வந்து சேருகிறேன். மாயவனாரின் சகோதரி கேளடி வந்து
அங்கமிரண்டுயிர் ஆனதராயின்றி, அங்கமிரண்டுயிர் ஆனதராயின்றி, ஆரேனங்க என்று நான் பிரிவின்றி, ஆரேனங்க என்று நான் பிரிவின்றி, எங்கு செல்கிறீர் இப்போ எழுந்து நீர் எங்கு செல்கிறீர்?
சிந்தையில் சஞ்சலம் சந்ததம் என்னோடி, சிந்தையில் சஞ்சலம் சந்ததம் என்னோடி, தேவி உன்னாவலை நான் மறப்பேனோடி வந்து சேருகிறேன், என்று தூரிதமாய் வந்து சேருகிறேன்.
எங்க சிரிக்குமே இச்சை வந்துட்டதோ, எங்க சிரிக்குமே இச்சை வந்துட்டதோ, என் மீதிலே கொஞ்சம் அன்பு எங்கு விட்டதோ, என் மீதிலே கொஞ்சம் அன்பு எங்கு விட்டதோ, எங்கு செல்கிறீர் இப்போ எழுந்து நீர் எங்கு செல்கிறீர்?
எத்தனை தேவிமார் ஏற்பட்டிருப்பினும், எத்தனை தேவிமார் ஏற்பட்டிருப்பினும், எந்த குந்தனை போலுண்ட பாரிலும் வந்து சேருகிறேன், சென்று தூரிதமாய் வந்து சேருகிறேன்.
சுவாமி, காரணம் சொல்லாமல் என்னை விட்டு போனால் நான் எப்படி தெரிந்து கொள்ள முடியும், எப்படி புரிந்து கொள்ள முடியும் சுவாமி?
கண்ணே சுபத்திரா, நாம் இருவரும் மன்றத்தில் இருந்தோம் அல்லவா? அத்தருணத்திலே பறை அறிவித்தார்கள், கேட்கவில்லையா உனது காதுக்கு?
கேட்கவில்லையா சுவாமி?
அதாவது அண்ணன் தர்மராகிய தனையனுக்கு, ஐயா மாப்பிள மாப்பிள தர்மராகிய தனையனுக்கு தர்மராகிய தனையனுக்கு இத்தினம் பாக்கு சத்தியே நெறியால் தரணியாலும் தர்மராகிய தனையனுக்கு இத்தினம் பாக்கு சொக்கேறி மரண அவஸ்தையில் இருப்பதனால் அவர் தம் முகத்தில் விழிக்க எண்ணி சித்தமதாய் தூதர் பறையடித்து தெருவெல்லாம் தேடுகின்றார்.
சுவாமி
பத்தினியான என் சுபத்திரமாதே நான் பார்த்து வர விடை கொடடி. கண்ணை சுபத்திரா, எனது அண்ணனாகிய தர்மராகிய தனையனுக்கு இத்தினம் பாக்கு சொக்கேறி மரண வசையில் இருக்கின்றாராம்.
சுவாமி,
அவர் என்னை காண வேண்டும் என்று உடனே வர சொல்லி எனது சின்னண்ணா பீமனுடைய ஆக்கிய ஆக்கினைக்கு உட்பட்டவர்கள் பறைசாற்றி வந்தார்கள். அதை கேட்டும் நான் இங்கிருந்து தாமதித்திருந்தால் சுபத்ராவின் மயக்கத்திலே விழுந்து கிடக்கிறான் என்று கூறுவார்கள். கண்ணே, நான் உடனே சென்று பார்த்துவிட்டு ஓடி வந்து விடுகிறேன்.
சுவாமி சீக்கிரமா என்னவென்று புரிந்து கொண்டு சீக்கிரமா வந்துவிடுங்கள் சுவாமி.
அப்படியே வந்து விடுகிறேன் கண்ணே.
உங்களுக்காக காத்துக்கொண்டே இருப்பேன் சுவாமி.
நிஜமா? சரிங்க, அப்படியே.
சீக்கிரமா வந்துடுங்க.
என் சுவாமி இப்போதான் வந்தார், அதற்குள் சென்று விட்டார். உங்களுக்காக காத்துக்கொண்டே இருப்பேன் சுவாமி. காதல் சிறகை காற்றினில் விரித்து வான வீதியில் பறக்கவா, கண்ணில் நிறைந்த கணவனின் மார்பில் கண்ணீர் கடலில் குளிக்கவா, கண்ணீர் கடலில் குளிக்கவா. காதல் சிறகை காற்றினில் விரித்து வான வீதியில் பறக்கவா, கண்ணில் நிறைந்த கணவனின் மார்பில் கண்ணீர் கடலில் குளிக்கவா, கண்ணீர் கடலில் குளிக்கவா. எண்ணங்களாலே பாலம் அமைத்து இரவும் பகலும் நடக்கவா, இத்தனை காலம் பிரிந்தது இல்லை, இத்தனை காலம் பிரிந்தது இல்லை, இருகை கொண்டு வணங்கவா, இருகை கொண்டு வணங்கவா. ஆ ஆ காதல் சிறகை காற்றினில் விரித்து வான வீதியில் பறக்கவா, கண்ணில் நிறைந்த கணவனின் மார்பில் கண்ணீர் கடலில் குளிக்கவா, கண்ணீர் கடலில் குளிக்கவா. பிரிந்தவர் மீண்டும் சேரும் போது அழுதாள் கொஞ்சம் நிம்மதி, பிரிந்தவர் மீண்டும் சேரும் போது அழுதாள் கொஞ்சம் நிம்மதி. இத்தனை காலம் பிரிந்தது இல்லை, இத்தனை காலம் பிரிந்தது இல்லை, இரவும் பகலும் நடக்கவா, இதுதான் காதல் சன்னதி. காதல் சிறகை காற்றினில் விரித்து வான வீதியில் பறக்கவா, கண்ணில் நிறைந்த கணவனின் மார்பில் கண்ணீர் கடலில் குளிக்கவா, கண்ணீர் குளிக்கவா. ஆ, ஆ, நன்றி, வணக்கம்.